இது ரொம்ப சூப்பரான கேரக்டரா இருக்கு சார். ஏன்னா எல்லாருமே இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா தன்னுடைய முடிவை வந்து மற்றவர்களுக்காக, மற்றவங்க நன்மைக்காக மாத்துறது அப்படிங்கிறது நிஜமாவே சரி சரி, ஆமா, நிச்சயமா அது வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டரா இருக்கு உங்களுக்கு.
மாத்துறது, தியாகம் பண்றது, விட்டு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லையா? நிச்சயமா. அதே மாதிரி பெருமாளுடைய அம்சம் இருந்தாலும் கூட ஜோதிட சாஸ்திரத்துல சில சாபங்கள் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு ஒரு அடிப்படையில வருது.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில இவர்களுக்கு அந்த திருவோணங்கிறது சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது. சுக்கிரன்னா தெரியும், அழகு, ஐஸ்வர்யங்கள், செல்வ வளங்கள், மகாலட்சுமியினுடைய கடாட்சியம், இதெல்லாம் வந்து சுக்கிரன் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெருமாள் அவதாரம் பெற்ற இந்த நட்சத்திரத்திற்கு பெருமாள் இருக்கும்போது தாயாரும் உடன் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது சுக்கிரனுடைய சாபம் இருப்பதனால சில விஷயங்கள் இவர்களுக்கு தடைபடுது. சுகபோகங்களிலே பிரச்சனை வருது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு, செல்வ வளம் பெறுவதிலே பிரச்சனைகள் வருது, வந்த செல்வம் நிலைப்பதிலே பிரச்சனைகள் வருது, அந்த செல்வத்தை கொடுப்பதால் பிரச்சனை வருது, செல்வத்தை பெற்றாலும் பிரச்சனை வருது. அப்ப சுக்கிரன் சில விஷயங்களை இவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறார். அப்ப காலச்சக்கரத்தின் அடிப்படையில இவர்களுக்கு இந்த திருவோணத்திலே 4 பாதங்கள் பிறக்கும்போது தசாபலன் அடிப்படையில இவர்கள் வாழ்க்கையில இந்த சுக்கிரன் என்ன ரோல் பண்ணுவார்?